Blessed day everyone. வறியார் கொன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறி எதிர்ப்பை நீரதுடைத்து. வள்ளுவர் ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மனுஷருக்கு வந்து உண்மையிலேயே ஒரு தேவை இருக்குன்னா அதுக்கு நாங்கள் உதவி செய்தோம்னு சொன்னால் அது வந்து தானம்னு சொல்லப்படும். அதை விட்டுட்டு எங்கள்கிட்ட நிறைய கேஷ் இருக்குது, இல்லை நாங்கள் வந்து அடுத்தவங்க பார்க்கும்போது எங்களை அவங்க ஒரு நல்லா சொல்ல வேணும், இல்லை நாங்கள் ஒரு பாப்புலர் ஆக வேணும் அப்படின்னுட்டு செய்கிற உதவி வந்து அது உதவின்னு தானமாக எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தானத்தில் வந்து நிறைய விதம் இருக்குது. அன்னதானம், ரத்த தானம், கண் தானம் இப்படின்னு நிறைய விதமாக இருக்குது. சில ஆளுங்க வந்து உடுப்பு துணிங்களெல்லாம் கொடுப்பாங்க ஆளுங்களுக்கு, இல்லை படிக்கிறதுக்கு ஏதாவது வசதி செய்து கொடுப்பாங்க அப்படின்னு இருக்குது. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரஸ்ட் மாதிரி வச்சு, இல்லை யாராவது ஒரு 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 ஃபவுண்டேஷன் இல்லை ஏதாவது ஒன்று வச்சு தான் கொடுத்துட்டே இருப்பாங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த யாழ்ப்பாணத்தில் ஒரு பெரியவர் ஒரு ஆள் வந்து உதவி செய்கிறேன், நான் வந்து ஒரு ட்ரஸ்ட் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆளுங்களுக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணிகிட்டே வர்றார். நாங்கள் யூடியூப்பில் அந்த நியூஸில் அந்த இதில் எல்லாமே பார்த்துட்டே வர்றோம். அவங்க வந்து பண்ணுற விஷயம் சரி, ஹெல்ப் பண்ணுறாங்கங்கிறது வந்து நல்ல விஷயமா தான் இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. எப்படி கேஷ் வச்சுருக்கிறவங்க கேஷ் இல்லாத ஆளுங்களுக்கு கொடுக்குறது, இல்லை படிக்க வசதி செய்து கொடுக்குறது, இல்லை வேறு வேறு உதவிங்க செய்கிறது வந்து வந்து ஒரு நல்ல விஷயம். அது வந்து ஒரு நல்ல மனுஷர் அப்படி செய்கிறாங்கன்னு நாங்கள் அவ்வளவு சந்தோஷப்படலாம், எல்லாமே செய்யலாம். எத்தனை பேர் அப்படி செய்வாங்க சொல்லுங்கள். ஆனால் இந்த இவங்க வந்து ஒரு ட்ரஸ்ட் வச்சுருக்கேன்னு சொல்கிறாங்க, இந்த ஐயான்னு பெரியவர்னு சொல்கிறாங்க, அவர் தியாகின்னு சொல்கிறாங்க. அப்போது அவர் வந்து ஒரு ட்ரஸ்ட் வச்சுருக்காங்கன்னா ட்ரஸ்ட்டில் இருக்கிறவங்க இல்லை பழைய காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு அறக்கட்டளை அப்படி இல்லை ஒரு ட்ரஸ்ட்டுன்னு சொன்னால் இப்போ கூட பழைய காலத்துல இல்லை இப்போ கூடவே பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிறவங்க இல்லை அந்த ட்ரஸ்ட்டை வச்சுருக்கிறவங்க அதில் வேலை செய்கிறவங்க வந்து அவ்வளோ ஒரு பண்பாக ஒரு பண்போடு தான் இருப்பாங்க. அவ்வளோ சாஃப்டாக இல்லை ஒரு நல்ல ஒரு அமைதியாக அடக்கமாக இருந்து தான் இந்த உதவிகள் எல்லாமே செய்துட்டு வருவாங்க. இந்த பெரியவரை பார்த்தீங்கன்னா உதவி செய்கிறார் சரி, ஆனால் பாட்டுக்கள் டான்ஸ் ஆடி ஒரு மாதிரி கிட்ட ஒரு லேடியெல்லாம் தூக்கி ஆடி அப்படியெல்லாம் செய்யும்போது அந்த உதவி வாங்குறது சரி, அதை பார்க்குறதுக்கே ஒரு மாதிரியாக இருக்குது எங்களுக்கு. யூடியூபர்ஸ் வந்து அவர்கிட்ட போயிட்டு இன்டர்வியூ எடுக்கிறது, அதுக்கு அந்த பெரியவர் வந்து சொன்ன ஆன்சர்ஸை வச்சு தான் நான் வந்து இந்த வீடியோ இப்போ போட்டுட்ருக்கேன். அதனால வந்து எனக்கு அவர் செய்கிற உதவி சில ஆளுங்களுக்கு நல்லா இருக்கலாம், சில ஆளுங்களுக்கு பார்க்கும்போது சரியாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்னடான்னா, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா JAFFNA யூடியூபர்ஸ் இந்த தம்பிங்க அந்த பிள்ளைங்க எல்லாருமே யாழ்ப்பாணத்தில் நடக்கிற விஷயம் சரி, இல்லை தமிழ் நிறைய இடங்களுக்கு போயிருக்காங்க. இது வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மக்கள் மட்டும் அந்த ஹெல்ப் வாங்க வரையில, இந்த இலங்கையில் இருக்கிற எல்லா இடங்கள்ல இருந்துமே அவங்க வர்றாங்க, அந்த அந்த ஐயாட்ட ஹெல்ப் வாங்குறதுக்கு வர்றாங்க. அப்போ இந்த ரீசெண்டாக பார்க்கும்போது இந்த யூடியூபர்ஸ் தம்பிங்க இந்த பிள்ளைங்க எல்லாருமே நிறைய வீடியோஸ் எடுத்து நிறைய கோயில் திருவிழாக்கள் நிறைய ப்ரோக்ராம்கள் நிறைய இடங்களுக்கெல்லாம் போயிட்டு வீடியோஸ் எடுத்து போடும்போது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற தமிழ் மக்கள் இல்லை எல்லா மக்களுமே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக நல்ல ஒரு பாலிஷ்டாக ஒரு ஒரு கஷ்டமே இல்லாமல் பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு கண்ணு குளிர்ச்சியாக இருக்குது. அப்படித்தான் சொல்ல வேணும். அவங்க ஒரு சந்தோஷமாக இருக்காங்க. அவங்களோட ட்ரெஸ் சரி, அவங்க போட்டுக்கிற ஜுவல்ஸ் சரி, அவங்க ஒரு ஒரு நல்லா ஒரு ரெடி ஆகிட்டு வர்ற விதம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நல்லா இருக்காங்க. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபேமிலியிலேருந்து ஒரு ஆளாவது வெளிநாட்டில் இருப்பாங்க. இல்லைன்னா கூட அங்கே வச்சிருக்கிற அவங்களோட சரி, அவங்க செய்கிற வேலைங்க, அவங்க பிஸ்னஸ் செய்வாங்க, அவங்களோட எல்லா வசதிகளையும் வச்சு அவங்க நல்லா தான் இருக்கிற மாதிரி தான் நாங்கள் பார்த்துட்டே வந்தோம். ஆனால் இப்போ இந்த ரீசெண்டாக இந்த பெரியவர் வந்து ஒரு உதவி செய்கிறேன்னு சொல்லி எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணி விட்டோன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீலங்காவில் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்ட ஆளுங்க இருக்காங்களா, யாழ்ப்பாணத்தில் அவ்வளோ கஷ்டப்பட்ட ஆளுங்க இருக்காங்களா, அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு பஞ்சத்தில் அடிபட்ட ஆளுங்க மாதிரி தான் இருக்குது. பார்க்கும்போதே அவ்வளவு கஷ்டமாக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு அவ்வளோ சிக்கான ஆளுங்க மாதிரி, அவ்வளோ ஒன்றுமே வழி இல்லாமல் இந்த ஐயாட்ட தான் போய் எல்லாமே வாங்குற மாதிரி, அந்த பெரியவர்கிட்ட தான் போயிட்டு எல்லாமே வாங்க போகிற மாதிரி அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு கவலையாக இருக்குது. ஏன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா, இப்போ எங்களோட ஃபேமிலியில் சரி, இல்லை ரிலேட்டிவ்ஸ் யாரையாவது வேற ஒரு ஆளுங்க வந்து ஒரு கொஞ்சம் குறைவாவோ இல்லை சரியில்லாமல் சொல்லும்போது எங்களுக்கு எவ்வளோ கோபம் வரும். அப்போது எங்களோட ஸ்ரீலங்காவில் அது வந்து சரி எந்த ஆளுங்களாவது இருக்கட்டும், இப்போ இந்த ஐயா வந்து தன்னிட்ட, அந்த பெரியவர் வந்து தன்னிட்ட நிறைய கேஷ் இருக்குன்னுட்டு இந்த வர்ற ஆளுங்கள் எல்லாமே ஒரு அவ்வளோ கஷ்டப்பட்ட ஆளுங்க, எல்லாருக்குமே கேட்டு கட்டியிருந்தாங்க, உங்களுக்கு எவ்வளோ வேணும், அந்த எவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு பார்க்கும்போது எங்களோட ஆளுங்களை அவர் குறைவாக சொல்கிற மாதிரி எனக்கு ஒரு ஒரு கவலை இல்லை, ஒரு கோபம் மாதிரி கூட வருது. அப்படி செய்யலாமா, இல்லை பார்க்குறவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க? அது உண்மையிலேயே அவங்க ஒரு ட்ரஸ்ட் வச்சுருக்காங்கன்னா என்ன பண்ணணும்னா, அதை ப்ராப்பராக எல்லாமே அரேஞ்ச் பண்ணி, இல்லை ஆர்கனைஸ் பண்ணி, அவங்க வெப்சைட் இருக்குன்னு சொல்கிறாங்க, எல்லாமே அதில் போட்டு, இல்லை இமெயில் பண்ண சொல்லுங்கள், இல்லை ஃபோன் நம்பர் கொடுத்து, இல்லை அவங்க என்ன ஒரு படித்த பிள்ளைங்களாம் அவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்கள எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு அவங்களுக்கு ஜாப்ஸ் கொடுத்து, அவங்கள வந்து ஒரு ஒரு இடத்துக்கு போயிட்டு ரீசர்ச் பண்ணி பாருங்கள், இவங்களை என்ன மாதிரி இருக்காங்க, ஒரு ஒரு மாதிரி எல்லாரையும் நீங்கள் கலெக்ட் பண்ணுங்கள், அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுங்கள். அந்த டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணையில இருந்து ஒரு 2-3 பேரை செலக்ட் பண்ணி, இல்லைன்னா உங்களுக்கு எவ்வளோ பேருக்கு நீங்கள் கொடுக்க வேணும், உதவி செய்ய வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு ஒரு டைம், ஒரு ஒரு டைம்னா ஒரு இங்கே அவர் வந்து சுவிஸில் இருந்துட்டு வந்தேன்னு சொன்னாருன்னா, சும்மாவே ஒரு ஆளுங்களுக்கு ஒரு டைம் மேனேஜ்மெண்ட் தெரியத்தான் வேணும். யாராக இருந்தாலும், அதுவும் இல்லாமல் இவ்வளோ ஒரு பெரிய வயசான ஒரு மனுஷர் வந்து அவருக்கு தெரிய வேணும், இந்த குட்டி பிள்ளைங்களெல்லாம் தூக்கிட்டு வர்றாங்க, பெரியவங்க வயசானவங்க கஷ்டப்பட்டு நடக்க முடியாமல் அப்படி எல்லாமே வரும்போது ஒரு டைம் வச்சுருக்க வேணும் கண்டிப்பாக. இந்த டைம்லேருந்து இந்த டைம் ஒரு ஆளுங்களை செலக்ட் பண்ணி இந்த நாளைக்கு இவ்வளோ பேருக்கு தான் நாங்கள் இந்த ஹெல்ப்பை பண்ணுவோம், அப்போ இந்த டைமில் வந்து நீங்கள் டக்கு டக்கு டக்குன்னு வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்ல வேணும். இல்லையா ஒரு ஒரு டைம் இல்லை ஒரு இடத்துக்கு போயிட்டு நாங்கள் ஒரு கேம்ப் மாதிரி ஒன்று செய்கிறோம், அங்கே வந்து இந்த ஆளுங்களை நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம், நீங்கள் எல்லாம் வாங்க வந்துட்டு இந்த உதவியை எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லலாம். இது அப்படி ஒன்றுமே இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே ஜஃப்னாவா அந்த இடத்துல வந்து ஜஃப்னாவில் அவரோட பெரிய ஒரு கட் அவுட் ஒன்று, பெரிய ஒரு பேனர் ஒன்று வச்சு, இந்தியாவில் தான் நாங்கள் இந்த இதெல்லாம் பார்ப்போம். அதுவும் அந்த சினிமா நடிகர்கள் தான் அப்படியே பெரிய பேனர் எல்லாம் வச்சு, எல்லா அரசியல்வாதிகளை வச்சு ஒரு பெரிய ஒரு ஒரு ஷோ காட்டுற மாதிரி அது அப்படியெல்லாம் செஞ்சு அப்படி கஷ்டப்பட்ட ஆளுங்க வரும்போது ஒரு ஒரு ஆர்கனைஸே பண்ண இல்லை. அவங்க பண்ணாமல் எல்லாருமே லைனில் அவங்க எல்லாம் சொல்கிறாங்க, முதல் நாள் வந்திருந்தோம், 2 மணிக்கு வந்திருந்தோம், இல்லை முதல் நாள் நைட்டே நாங்கள் வந்துட்டோம், வந்துட்டு இடம் இல்லாமல் நாங்கள் ஹாஸ்பிட்டலில் ஒரு பெரிய வயசான அம்மா எல்லாம் சொல்கிறாங்க, ஹாஸ்பிட்டலில் நாங்கள் படுத்திருந்துட்டு இந்த கேஷ் வாங்குறதுக்கு வர்றோம்னு சொல்லும்போது அது எவ்வளோ கேட்கவே எவ்வளோ கவலையாக இருக்குது பாருங்கள். எனக்கு கவலையாக இருக்குது. நீங்கள் எல்லாம் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக கவலை தான் வர வேணும் எல்லாருக்குமே. ஏன்னா இது வந்து ஒரு கஷ்டப்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. கஷ்டப்பட்டவங்கள இன்னுமே கஷ்டப்படுத்துகிற மாதிரி. அதுவும் இல்லாம பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த அந்த பெரியவருக்கு வந்து நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க அந்த அந்த விஷயம் செய்கிறதுக்கு முதல்ல அவர் சொல்கிறார், நிறைய ஆர்மிஸ் வந்திருக்காங்க, போலீஸ் எல்லாம் நாங்கள் செட்டப் பண்ணி வச்சுருக்கோம் இந்த பாதுகாப்புக்குன்னு சொல்லும்போது அதெல்லாம் பார்த்தா எனக்கு பழைய கால நினைவு வருது. நான் வந்து சின்ன வயசில் ஒரு நாங்கள் யங் ஏஜ்ன்னு சொல்கிற வந்து நாங்கள் ஸ்கூல் படிக்கிற ஏஜ், ஸ்கூல்லேருந்து ஒரு யூனிவர்சிட்டி அந்த அந்த போகிற ஏஜில் அங்கே நடந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே எனக்கு நினைவுக்கு வருது. இப்படி தான் கூட்டம் கூட்டமாக ஆர்மிஸ் வருவாங்க, அங்கே ஆளுங்க எல்லாம் நிற்கும்போது என்னெல்லாம் நடந்திருக்கு, இந்த ஆர்மி போலீஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு அந்த பழைய பயமாகவே இருக்குது. ஒரு நெஞ்செல்லாம் பதபதைக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இருக்குது. இப்படி கூட்டத்தில் இருக்கும்போது திடீர்னு ஏதாவது ஒன்று ஆயிட்டுன்னு வைங்களேன், ஏதாவதுன்னா உடனே ஆர்மிஸ்ன்னா என்ன, அவங்களோட மைண்டெல்லாம் என்ன மாதிரி இருக்கும், இல்லை போலீஸோட மைண்ட் என்ன மாதிரி இருக்கும், அப்போ அங்கே இருக்கிற எங்களோட மக்கள் என்ன படுவாங்க அப்படின்னு யோசிக்க தோணுது. அந்த யங் ஏஜில் வந்து அங்கே இருந்து ரசிக்க வேண்டிய, இல்லை அங்கே என்ஜாய் பண்ண வேண்டிய, அங்கே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வேண்டிய எவ்வளோ விஷயங்களை விட்டுட்டு என்ன மாதிரி எத்தனையோ பேர் நாங்கள் வெளிநாடுல வந்துட்டு எங்களோட நாட்டை நாங்கள் இவ்வளோ மிஸ் பண்ணுறோம். அப்போ இப்படி மறுபடியும் அந்த ஆர்மியை கூட்டிகிட்டு வந்து, இல்லை அந்த போலீஸை கூட்டி கொண்டு வந்து அந்த ஆளுங்களுக்குள்ள அவங்கள ஒரு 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 அடிமை மாதிரி வச்சுட்டு செய்கிற வந்து எனக்கு அவ்வளவு கவலையாக இருக்குது. இது என்னன்னு சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. நான் சொல்லும்போது நீங்களும் அதை ஃபீல் பண்ணுவீங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி மற்ற அவர் இன்னொன்று அவர் சொன்ன விஷயத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு என்ன நல்ல இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது எல்லாரோடையும் பெரிய பெரிய ஆளுங்களோடன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ரணில் விக்ரமசிங்க அவரை பார்த்துட்டு பேரை சொல்லி நாளைக்கு வர்றார், வரும்போது என்னையும் வந்து பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார் என்னடான்னா, எனக்கு யாழ்ப்பாணத்தை நீங்கள் என்னட்ட தந்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து நான் நீங்கள் வரும்போது, நீங்கள் எலெக்ஷன் வரும்போது நான் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன், உங்களுக்கு ஓட் போடுவேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா அவங்க எல்லாருக்குமே அவங்க நல்ல எல்லா விஷயங்களும் இல்லை பெரிய பெரிய ஆளுங்கள் எல்லாருமே அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அப்போ இந்த ஆளுங்கள் வந்து இவர் ஃப்ரீயாக கொடுக்குறாரு. இப்போ ஆளுங்களுக்கு நிறைய இந்த தமிழ் மக்களுக்கு இல்லை ஸ்ரீலங்காவிலேருந்து எத்தனை எத்தனையோ இடத்துலேருந்துலாம் வர்றாங்க, அவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்கும்போது இப்போ அவர் வந்து ஜஃப்னாவை எனக்கு தந்தீங்கன்னா நான் உங்களுக்கு பண்ணுறேன்ன மாதிரி இப்போ எனக்கு கவலை என்னடான்னா, இப்போ மக்கள் எல்லாமே போயிட்டு அவர்கிட்ட ஃப்ரீயாக வாங்கும்போது கண்டிப்பாக அவர் எதையாவது எதிர்பார்த்து தான் அதெல்லாம் செஞ்சுட்டே இருப்பாருன்னு நான் நினைக்கிறேன்னா, எப்பயுமே ஒரு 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 கடன் வாங்குறதுன்னா அதுக்கு ஒரு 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 பேப்பரில் சைன் வாங்கி இல்லைன்னா ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணி அந்த மாதிரி ஒரு ஆளை வந்து ப்ரூஃபுக்கு வச்சு ஒரு எவிடன்ஸ் வச்சுட்டு கொடுக்கலாம். ஆனால் இவர் செய்கிற வேலையை பார்த்தா நீங்கள் நான் கொடுத்துருக்கேன், ஆனால் எப்போ வேணும்னாலும் அவருக்கு தேவையான டைமில் கேட்கும்போது என்ன செய்ய முடியும்? நாங்கள் அந்த வாங்கின ஆளுங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த ஐயாங்களுக்கு தந்திருக்காரு, அப்போ அவருக்காக ஏதாவது நாங்கள் திருப்பி செய்ய வேணும்னு கண்டிப்பாக அது அப்படியே வந்துடும். அது அது என்னடான்னா ஒரு கேஷை வாங்கும்போது அது உள்ளுக்குள்ளேயே அவங்க ஒரு கூனி குறுகுற மாதிரி தானே. ஒரு ஆள்கிட்ட போயிட்டு கடன் வாங்குறோம்ன்றதே ஒரு பெரிய விஷயம். அதுவும் இல்லாமல் சும்மா தர்றாங்கன்னும் போது கஷ்டத்தில் இருக்கிறவங்க வாங்கும்போது, கஷ்டத்தில் இருக்கிறவங்க அதை வாங்கும்போது அவங்களுக்கு உண்மையிலேயே அது பயங்கர ஒரு ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துடும். அவங்க வந்து ஒரு அடிமை மாதிரி ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். இப்போ அந்த ஐயா செய்ததுக்காக நாங்கள் ஏதாவது கண்டிப்பாக செய்ய வேணும்னு அப்படியே வந்துடும். அதே மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கேஷ் அவர் செய்கிற வேலை அந்த இதில் இருந்துட்டு நிறைய கேஷ் வச்சுருக்கேன், இன்றைக்கி வந்து இவ்வளோ கொடுக்க முடியாமல் போயிட்டு, ஏன்னா அவங்க எல்லாமே செய்த வேலையால் எனக்கு கொடுக்க முடியாமல் போயிட்டு, இத்தனை கோடி கொடுக்கன்னு இருந்தேன், ஆனால் கொடுக்க முடியாமல் போயிட்டு இங்கே பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த கேஷ் இல்லாமல் எடுத்து காலில் போட்டு மிதிக்குது. அந்த பெரியவர் வந்து காலில் போட்டு மிதிக்கிறார். அது மிதிக்கிற வந்து அந்த யாராவது கஷ்டப்பட்டு அவ்வளவு ஒரு வேலை செஞ்சு ஒரு உடலை வருத்தி வேலை செஞ்சவங்க ஒரு உழைச்ச காசு வந்து கண்டிப்பாக அதை காலில் போட்டு மிதிக்கவே நினைக்க மாட்டாங்க. அப்போ இவர் அப்படி அந்த கேஷே காலில் போட்டு மிதிக்கிறாருன்னா அப்போ அந்த கேஷை வந்து ஃப்ரீயாக வாங்கிட்டு போன மக்கள் எல்லாம் என்ன மாதிரி அவர் யோசிச்சு வச்சிருப்பாருன்னு எனக்கு சொல்ல தெரியல. சின்ன வயசுல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எங்களோட அப்பா அம்மா, அவங்களோட அப்பா அம்மா, அவங்களோட அப்பா அம்மா எல்லாம் சொல்லி கொடுக்குற என்ன விஷயம்னா, ஒரு உதவி நாங்கள் இன்னொரு ஆளுங்களுக்கு செய்ய போகிறோம்னா வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாது, அப்படித்தான் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா உதவி வாங்குறவங்க வந்து அவங்களே அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கும்போது எங்கள்கிட்ட உதவி வாங்கிட்டு அதை 4 பேருக்கு தெரியும் போது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அவங்களே அவ்வளோ கஷ்டம், அதில் நாங்கள் வாங்குற இந்த விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரியும் போது அவங்க எவ்வளோ மனசால சரி இல்லை முடியாமல் தானே அவங்க வந்து ஒரு உதவி கேட்குறாங்க. அப்போ அதை வந்து எல்லாருக்குமே தெரிகிற மாதிரி காட்டி செய்கிறது வந்து அது ஒரு சரியான விஷயமே இல்லை. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அந்த பெரியவர் வந்து அந்த வயசான ஆளுங்க எல்லாமே கேஷ் வாங்க வரும்போது பாக்கெட்டில் இருந்து எடுத்து எடுத்து கேஷ் கொடுத்துட்டு இப்படி இப்படி அப்படி இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது அது அது அதை விட ஒரு கவலையாக இருக்குது எங்களுக்கு. வர்ற வயசானவங்களெல்லாம் அவங்க மரியாதையாக நடத்த இல்லையா அப்படின்னு தோணுது. மற்ற வந்து இந்த யூடியூபர்ஸ் போயிட்டு இவர்கிட்ட கேள்வியெல்லாம் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா இவர் எப்போவுமே ஒரு பார்த்து கதைக்கிறாரே இல்லை, பார்த்து கதைக்காமல் அங்கே இங்கே இங்கே என்னெல்லாமோ பார்த்துட்டு தான் அவர் ஆன்சர் பண்ணிகிட்டே இருக்கார். அது எல்லாமே சின்ன சின்ன ஒரு விதமாக இருக்குது, அதெல்லாம் என்னன்னு தெரியல. அதுவும் இல்லாமல் அவர் வந்து தியாகி, அவரோட பேர் என்னவா இருக்கலாம், ஆனால் தியாகி அப்படின்னு தான் வாமதேவா அப்படின்னு சொல்லி போடுறாங்க. தியாகின்னு சொல்கிறது வந்து எனக்கு தியாகிகள்னா ஒரு சில ஆளுங்க இருக்காங்க, அவங்கள தான் தியாகின்னு சொல்லலாம்னு எனக்கு தெரியும். தமிழ் ஆளுங்க எல்லாருக்குமே மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும், அவங்கள எல்லாரும் தான் தியாகின்னு சொல்லலாம். இது வந்து அவர் பேரை ஷார்ட்டாக வச்சுருக்காரா இல்லை அவரே அவர் செய்கிறதுனால அவர் அப்படி வச்சுருக்காரான்னு தெரியல. ஆனால் மக்களே வந்து நீங்கள் பார்க்கணும், எங்கேயுமே நீங்கள் எல்லாருமே உஷாராக இருக்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக ஏதாவது ஒன்று கிடைக்கும்போது அதுக்கு பின்னாடி திருவள்ளுவர் ஐயா சொன்ன மாதிரி கண்டிப்பாக ஏதாவது ஒரு உள்நோக்கம் ஏதாவது கண்டிப்பாக இருக்கும். அதனால அவங்க எல்லாருமே ஒரு அடிமையாக போயிட்ட மாதிரி இருக்கக்கூடாது. கஷ்டப்படுத்தி இப்படி கொடுக்கும்போது அது என்னமோ இருக்குது உள்ளுக்குள்ளே, அதுதான் என்னால் சொல்ல முடியுது. பார்த்து எல்லாருமே நடந்து கொள்ளுங்க. இதை தவிர வேறு என்ன சொல்ல முடியும்? உதவி செய்கிறது சில ஆளுங்க செய்வாங்க, அது எல்லாமே படிக்கிறதுக்கு உதவி செய்யலாம், புக்ஸ் வாங்கி கொடுக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு கிளாஸ் போட்டு ஃப்ரீயாக டியூஷன்ஸ் கொடுக்கலாம், இல்லை ஏதாவது யூனிஃபார்ம்ஸ் ஒரு உடுப்பு வாங்கி கொடுக்குறது அந்த மாதிரி செய்யலாம். இது வந்து வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லி எல்லாருக்கும் அள்ளி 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 கொடுத்துட்டு இருக்கிறது வந்து கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. எதுவுமே சொல்லுவாங்க, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு, அதை கூட இங்கே நாங்கள் எடுத்துகிட்டு வரலாம் பார்த்து. ஏன்னா என்னோட மக்கள் எல்லாருமே, என்னோட ஸ்ரீலங்கா மக்கள் எல்லாருமே அங்கே வந்து அப்படி கஷ்டப்படுறதை பார்க்கும்போது எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. அதை சொல்ல வேணும் மாதிரி இருந்துச்சு. அதனால தான் இந்த ஒரு வீடியோ. பார்த்து எல்லாருமே நடந்து கொள்ளுங்க.
எல்லாருமே எப்போவுமே சேஃபாக இருக்கிறதா எங்களுக்கு வேணும். அங்கே சேஃபான நிலைமை இருந்தால் தான் எல்லாருமே சந்தோஷமாக இருக்க முடியும். அதே மாதிரி நீங்கள் எல்லாருமே எப்போவுமே சேஃபாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. Have a blessed day.